Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வீட்டுல எந்த படம் வைக்கிறதுன்னு நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கு இல்லையா? சோ அதை பத்தின ஆன்சர்ஸ் தான் இன்னைக்கு கொடுக்க போறோம். பூஜை அறையில வைக்கிற படங்களை தாண்டி வீட்டுக்குள்ள நம்ம ஹால்லயோ இல்ல ஒரு welcome ரூம்னு சொல்றோம், வராண்டா அந்த மாதிரி சொல்றோம், இல்ல ஒரு படிக்கிற இடத்துல எந்த படம் வைக்கணும் அப்படின்னு சொல்றோம், எப்படி டேபிள் போட்டுக்கணும்னு சொல்றோம். அதை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். வீட்டுல உங்க வீட்டுல இருந்து நடுவுல நின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் வரும் இல்லையா, இதுதான் வீடோட நடுவுலன்னு. அப்போ அந்த பக்கத்துல எந்த வால் இருக்கோ அந்த நடுவுல அங்க வந்து ஒரு ரெட் கலர் ஃபீனிக்ஸ் பறவையோட பிக்சர் இன்டர்நெட்ல இருந்து டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அந்த இடத்துல மேல உயரமா ஒட்டிடணும். அதை டெய்லி துடைக்கணும், அதுக்கு சந்தனம் போட்டு இடணும், இல்ல தூபதீப ஆராதனை காமிக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அந்த பிக்சர் அங்க மேல ஒட்டினாலே போதும். சப்போசிங்லி அங்க ஒரு பீம் இருந்தது, இல்ல அங்க ஒரு பில்லர் இருந்தது அப்படின்னா அங்க அதை ஒட்டினாலே போதும். வீட்டுல வந்து நம்மளுக்கு வந்து அந்த தோல்விகள், அந்த டென்ஷனு, இது எல்லாமே வரவே வராது. அது அந்த படமே பார்த்துக்கும். அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு ஆபீஸ்ல இருக்கிறீங்க, ஆபீஸ் நல்லா ஹை லெவல்ல உயரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த யாரு அந்த ஆபீஸ்ல ப்ரொப்ரேட்டரோ இல்ல ஒரு டைரக்டரோ இருக்காங்களோ அவங்க ஆபீஸ் டேபிள்ல ஒரு ஈகிள் பிக்சரோ இல்ல ஒரு ஸ்டாச்சு கிடைச்சாலும் ஓகே தான். ஆனா அதோட ரெக்கைகள் வந்து நல்லா விரிஞ்சு படர்ந்து இருக்கணும், பெருசா ரெக்கைகள் இருக்கணும். அப்போ அந்த ப்ரொப்ரேட்டரோ அந்த எம்டியோ வந்து பெருசா லெவல் அப்படியே உயர்ந்து, ஈகிள் எப்பவுமே அப்படி நல்லா ஹையா பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவரும் நல்ல ஹையா ப்ரொஃபஷனலி பறப்பாங்க. அதே மாதிரி இவரோட பேரும் புகழும் அப்படி அதோட ரெக்கைகள் எப்படி படர்ந்து இருக்கோ அந்த மாதிரி படர்ந்து இருக்குமா அவரோட பேரும் புகழும். நல்ல பெருசா 1க்கு 2 ஆபீஸ் ஓபன் பண்ணலாம். இல்ல இவங்க ரீட்டைல் பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா நிறைய ரீட்டைல் அவுட்லெட்ஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஓபன் பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை தாண்டி நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு குதிரை பொம்மை இல்ல ஒரு பிக்சர், அது எப்படி இருக்கணும்னா 2 கால ஜமீன் இதுல தரையில இருக்கணும், 2 கால் மேல அந்த குதிரை எல்லாம் அப்படி கணக்கும் இல்லையா, அப்ப 2 காலும் மேல தூக்கும், அந்த மாதிரி மேல தூக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இதுவும் வச்சுக்கலாம். அப்படின்னா அந்த உசரத்திற்கு அவ்வளவு ஃபாஸ்டா அப்படியே ஓடுவாங்க. சோ அந்த ஆபீஸ்ல ரெஸ்டே இல்லாம ஒர்க் வந்துட்டே இருக்கும். ஒர்க் எந்த இடத்துல வேலை அதிகமா இருக்கோ அப்பதான் அவ்வளவு ப்ரோக்ரஸ் அவங்க பண்றாங்கன்னு அர்த்தம் இல்லையா. சோ ப்ரோக்ரஸிவா இருக்கும் அவங்களோட வேலைங்கிறதுக்காக இது நீங்க எந்த பக்கம் வச்சுக்கலாம்னா உங்க டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டையும் உங்க டேபிள் நீங்க உட்காரும் போது உங்க டேபிள்ல இதர் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி உட்காரலாம், இல்ல நார்த் ஃபேஸ் பண்ணி உட்காரலாம். ஆனா உங்க டேபிள் வந்து நார்த் வாலை தொடாம நார்த் ஃபேஸ் பண்ணி உட்காரலாம். நீங்க உட்காரும் போது அந்த ஆபீஸ் ரூம்ல உங்க தலைக்கு மேல ஒரு பீம், இந்த பைப் ஏதான்னு போறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காம அந்த மாதிரி நீங்க உங்களோட சீலிங் வச்சுக்கணும். சம்டைம்ஸ் கன்சீல்டு சீலிங் சொல்லிட்டு தெர்மாக்கோல் போட்டுருவாங்க. அப்ப அவங்க உள்ளுக்குள்ள பீம் இருக்கிறது நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது சில ஆஃபீஸஸ்ல. பட் அதுக்கு நேரா உட்காந்துருப்பாங்க சில மேனேஜர்ஸ். அப்படி அல்லாத நீங்க உட்காரும் போறதுக்கு முன்னாடி சப்போசிங்லி ஃபால்ஸ் சீலிங் இருந்ததுன்னா அது என்னன்னு செக் பண்ணிட்டு எல்லாம் அந்த பீம் அந்த பைப் எல்லாம் ஓடாம இருந்ததுன்னா அதுக்கு கீழே நீங்க ஈஸ்ட் ஃபேசிங்லயோ உட்காரலாம். அதே மாதிரி நார்த் ஃபேசிங்லயும் உட்காரலாம். நீங்க நார்த் ஃபேசிங்ல உட்காரும் போது என்ன ஆகும்னா பணவரவு உங்களுக்கு அதிகமா வர ஆரம்பிக்கும். Whenever you face north, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு மீட்டிங்லயோ இல்ல ஒரு பிசினஸ் டீல் பேசும்போதோ நீங்க நார்த் ஃபேசிங்ல உட்கார்ந்து பேசும்போது உங்களுக்கு வரவு அதிகமா இருக்கும். நார்த்ல உட்காரக்கூடாது, நார்த் ஃபேசிங்ல உட்காரணும். உங்க முதுகு சவுத்தை பார்க்கணும், உங்க ஃபேஸ் வந்து நார்த்தை பார்க்கணும். ஸோ அப்படி உட்காந்து நீங்க பேசும்போது பணம் நல்லா உங்களுக்கு வரும். ஸோ அதனால உங்க ஆஃபீஸ் டேபிளை வந்து நீங்க நார்த் ஃபேசிங்ல போட்டுக்கோங்க. நார்த் வாலை டச் பண்ணக்கூடாது. உங்க முன்னாடி உட்கார்றவங்க உங்களை பார்த்து உட்காரணும். அந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு நார்த் ஃபேசிங்ல உட்காந்துக்கிங்கன்னா பணம் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஈஸ்ட் ஃபேசிங்ல போட்டீங்கன்னா உங்களோட கம்பெனி நல்லா பெருகும், நல்ல பேரும் புகழும் வரும். பண வரவு கம்பேரிட்டிவ்லி மேலும் கீழும் வரும், செலவு போகும், அப்படிதான் இருக்குமே தவிர நிறைய பணம் உள்ள வர்றது வந்து நார்த் ஃபேசிங்ல இருக்கும். ஸோ இதை பண்ணிக்கலாம். 7 குதிரைகள்னு சொல்லிட்டு இப்ப நிறைய ஃபேமஸ் ஆயிட்டே வருது, 7 குதிரை பிக்சர்னு சொல்லிட்டு இல்லையா? 7 குதிரை ஓடுற மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும். இதுல நிறைய பேக்ரவுண்ட்ஸ் இருக்கு, ரெயின்போ கலர்ஸ் இருக்கு, இல்லாட்டி ஒரு சன் டஸ்க்ல, அதாவது சன் சூரிய இறங்கும் போது இருக்கிற ஒரு குதிரை இருக்கு. எப்பவுமே நம்ம வாழ்க்கை வந்து உதயம், அப்படி உதயம் தானே ஆகணும். ஸோ அப்போ சன் உதயமாகும் போது, சூரியன் உதயமாகிற பிக்சர்ல 7 குதிரைகள் ஓடும்போது நம்மளும் அது நம்மளுக்கு ஒரு புது ஹொரைசன், புது லைஃப், புது தெம்பு கொடுக்கும். சூரிய உதயத்தின் முதல்ல வர ரேஸ் வந்து எவ்வளவு, அதுக்கு தான் நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல எடுக்கிறோம், பூஜை பண்றோம். ஸோ அந்த ரேஸ் மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட கம்பெனியும் நம்ம செய்யற பிசினஸும் சூப்பரா அப்படி அப்படி ஒரு மலர்ந்து அப்படி தூக்கி தூக்கி நிற்க வைக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம வந்து மெயினா சூரிய உதயத்தை பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு 7 குதிரை, 7 குதிரையும் சில படங்கள் வந்து 7 வர்ணங்கள்ல வரும். அப்படி அல்லாது அப்புறம் 7 டிரெக்ஷன்ஸ்ல போகும். இந்த பக்கம் ஒண்ணு ஓடும், இந்த பக்கம் ஒண்ணு ஓடும், இந்த பக்கம் ஒண்ணு ஓடும். அப்படி அல்லாது ஃபோக்கஸ் வந்து ஒரு இடத்துலதான் இருக்கணும். அப்போ 7 குதிரையும் ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ஸ்பீடு, அந்த இடத்துல போகக்கூடிய விஷயங்கள் வந்து சீக்கிரமா போகும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கயிறு ஒரு பக்கமா இழுக்கிறாங்கன்னா அந்த புல் வந்து ஹெவியா இருக்கும். ஆனா 10 பேர் 10 பக்கமா இழுக்கிறாங்கன்னா அந்த புல் வராது.
எல்லாமே நல்லதுதான், ஆனா அது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், இது கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். ஸோ 7 குதிரைகளும் ஒரே வர்ணத்துல இருக்கணும், ஒரே நிறத்துல இருக்கணும், ஒரே டைரக்ஷன்ல போற மாதிரி இருக்கணும். சூரிய உதயம் பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வெள்ளைங்கிறது வந்து வெள்ளை நிறத்துல குதிரை இருந்ததுன்னா வெள்ளையே பாதுகாப்பு ஆன கலர் இல்லையா? நம்ம எப்படி பண்றோம், நம்மள ஒரு வெள்ளை ஷீல்டுல ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி தான் நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். அப்போ யாரையாவது நம்ம பாதுகாக்கணும்னு நம்ம வெள்ளையா ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வெள்ளைக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன் தன்மை ஜாஸ்தி, அப்படியே எதிரொலி பவுன்ஸ் பண்ணிடும், எதிரொலிச்சிடும். அப்படி இருக்கும்போது கெட்ட விஷயங்கள் வரும்போதும் அப்படி அப்படி தூக்கி போட்டுடும். கருப்புக்கு ஈர்ப்பு தன்மை ஜாஸ்தி. அதனால நம்ம எப்பவுமே என்ன சொல்றோம், ஒயிட் போட்டுக்கோங்க, ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு வெள்ளை ரூம்குள்ள லைட் போட்டாலே இன்னும் பளிச்சுன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் எண்ணங்களை கொண்டு நம்ம வீட்டுக்கோ இல்லை நம்ம ஆஃபீஸ்க்கோ வராங்கன்னா அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் அவங்களுக்கு. ஸோ வெள்ளை குதிரைங்கிறது வந்து ஸ்பெஷல். இல்லைங்க நாங்க மிச்சதெல்லாம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு வேற ஒரே கலர்ல வேற குதிரை கிடைச்சதுன்னா சந்தோஷமா வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் இதெல்லாம் தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வெள்ளை நிறத்துல உங்களுக்கு வந்து அப்புறம் இப்ப கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமா இருக்கும். எல்லாரும் ஒய்ஃபுக்கும் அப்படிதான் இருக்கும், எல்லா ஹஸ்பண்டுக்கும் அப்படிதான் இருக்கணும் இல்லையா? நான் ஊரே வந்து நீங்க அழகா இருக்கான்னு சொன்னாலும் ஹஸ்பண்ட் வந்து நீங்க இன்னைக்கு புடவை ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னா நம்ம அவ்வளவுதான், அந்த புடவையை எடுத்து பத்திரமா வச்சு அவரோட போகும்போதெல்லாம் அதையே கட்டி அவருக்கே போர் அடிச்சிட மாதிரி பண்ணிடுவோம். ஸோ அதனால ஊரே நம்மளுக்கு நல்லா இருக்கு சொல்ல புருஷன் ஐயோ என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, என் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்த புடவை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அந்யோன்யம் நம்மளுக்கு வேணும். இது என்ன ஆகும்னா கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் ஜாலியா இருக்கும், ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும், ரெண்டாவது வருஷத்துக்கு நல்லா இருக்கும், மூணாவது வருஷத்துக்கு போர் அடிச்சிடும். என்னடா அந்த ஸ்பார்க், ஒருத்தரோட ஒருத்தர் மேல ஈர்ப்பு தன்மை வந்து அன்பு காதல் எல்லாம் இருக்கும். ஆனாலும் வேலை, குழந்தைங்கள், குழந்தைங்களோட பொறுப்பு, சம்பாதிக்கணுங்கிற டென்ஷனு, வீட்டுல இந்த டென்ஷன் அந்த டென்ஷன், வீடு கட்டிட்டோம், லோன் போடணும், அந்த மாதிரி இதுல வந்து கணவன் மனைவியோட இடையே என்ன ஆகுது, அன்பு காதல் இருந்தாலும் ஒரு பிரிவினை மாதிரி கொஞ்சம் அப்படி டிஸ்டன்ஸ் வர ஆரம்பிச்சிருது இல்லையா? நிறைய வீட்டுல அதை பார்த்திருக்கோம். இப்ப ரெண்டு பேருமே ஆஃபீஸ் கோவர்ஸ்ங்கிற பட்சத்துல இப்போ வீட்டுல முன்னாடில நான் பெண்கள் எல்லாம் நிறைய வீட்டுல இருக்கும்போது புருஷன் வந்தாலே போதும் லபக்குன்னு அப்படியே கிளிங்க ஆன் பண்ணி அவங்க உட்காருங்க அப்படி சொல்லி சண்டை போட்டாலும் அவர்தான், சமாதானம் பண்ணாலும் அவர்தான், அப்படிதான். ஆனா இப்போ அப்படி வாய்ப்பு இல்லை. இந்த அம்மாவும் வேலைக்கு போகுது, நம்ம அவரும் வேலைக்கு போறாங்க, வரும்போது ரெண்டு பேரும் டயர்டு, பேசக்கூட ஆள் இல்லை அப்படி. ஆனாலும் அந்த லாங்கிங்னஸ் ஒரு விமனுக்கோ மென்னுக்கோ இருக்கும். என்னடா அது முன்னாடி எல்லாம் ரொம்ப அன்பா இருந்தா இப்ப கம்மி ஆயிடுச்சு, அப்போ பொண்ணுக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப லவ் பண்ணும்போது எப்படி சுத்தி சுத்தி என்ன பார்த்து லவ் பண்ண, கல்யாணம் ஆனோடனே எல்லாம் குறைஞ்சிருச்சு இல்ல, அப்பெல்லாம் நான் ரொம்ப அழகா தெரிஞ்சேன், இப்ப ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் அழகா தெரியுறாங்க அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லி சண்டை போடும். ஒரு பொண்ணுகிட்ட சாதாரணமா பேசினாலே அப்செட் ஆயிடும், ஓஹோ இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு. அந்த பொண்ணு கொஞ்சம் அழகா மட்டும் இருந்துடக்கூடாது, இன்னும் டென்ஷன் ஆயிடும். இது வந்து நார்மலான உமனுக்கான இருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி தான். அதனால நம்ம கெட்டவங்களாம் கிடையாது, நம்மளும் நல்லவங்க தான். பட் பட் ரெண்டு பேர் நடுவுலையும் காதல், அந்த அன்பு, அந்த ஸ்பார்க்குன்னு சொல்ற லவ் வரணும் அப்படின்னா இந்த ஸ்வான்னு சொல்லுவாங்க, அன்னப்பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை கலர்ல இருக்கும். அந்த அன்னப்பறவை எந்த கலரா இருந்தாலும் ஓகே, அன்னப்பறவையை வாங்கி வீட்டுல ஒரு பிக்சராவோ இல்ல அந்த பொம்மையாவோ இப்படி சேரும்போது அந்த ஹோட்டல்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த ஸ்வானை வந்து அப்படி மடிச்சு டவல் எல்லாம் மடிச்சு அப்படி வச்சிருப்பாங்க, ஹார்ட் ஷேப்ல இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு ஸ்வானை வாங்கி உங்க பெட்ரூம்ல ஸ்டாச்சுவா வச்சாலும் ஓகே தான், இல்ல ஒரு பிக்சர் மாதிரி மாட்டினாலும் ஓகே தான். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அப்போ உங்க ரெண்டு பேர் இடையே காதல் இப்படி திரும்ப அப்படி ஒரு ரீஜெனுவேட் ஆகி திரும்ப லவ் லெட்டர், திரும்ப காதல் கடிதம், அதுல கண்ணாடியில் I love you எழுதி வைக்கிறது, அதெல்லாம் கூட பண்ணலாம். ரோஜா வாங்கி வந்து தரலாம், மல்லிப்பூ வாங்கி வந்து தரலாம். அந்த மாதிரி உங்களுக்குள்ள இடையே காதல் மலரச் செய்யும் அந்த ஸ்வானுங்கிற பிக்சரோ இல்ல ஸ்டாச்சுவோ. படிக்கிற பசங்க படிக்கணும், நல்லா படிக்கணும், என் பிள்ளை வந்து நல்லா படிச்சுட்டே இருந்தாங்க, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ உங்க பசங்க வந்து ஒரு சப்ஜெக்ட்லயோ இல்லை பல சப்ஜெக்ட்லயோ நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, ஒரு கான்சன்ட்ரேஷன் சிதறி போகுது, 0 வாங்குறாங்க, இல்லை ரொம்ப 1 டிஜிட் மார்க் வாங்குறாங்க, ஏன்னே தெரியல. அப்போ அந்த பேரண்ட்டுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஐயோ எப்படி படிக்க போறான்னு தெரியலையே, 6th standard படிக்கிறானே, 7th standard இன்னும் 4 வருஷத்துல போர்டு எக்ஸாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷன் ஆகிறது இல்லாம அந்த பசங்களையும் போட்டு நல்லா தொல்லை பண்ணி விட்டுடுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல செக் பண்ண வேண்டியது அவங்க புக்ஸை நீங்க எந்த டைரக்ஷன்ல வச்சிருக்கீங்கன்னு. நார்த் சைடுல நார்த்ல எது வச்சாலும் 0 ஆயிடும். ஸோ உங்க பசங்க எது சப்ஜெக்ட்ல 0 வச்சு நார்த் சைட்ல நீங்க முதல்ல படிக்கிற புக்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்துருங்க அங்கிருந்து. நார்த் ஃபேசிங்ல உட்காந்து படிக்கலாம். அவங்க டேபிள் வந்து செவிர தொடக்கூடாது, 1 இன்ச்சு கேப்போ 2 இன்ச்சு கேப்போ விடணும். படிக்கும்போது காலு, படிக்கிற பையனோட காலோ பெண்ணோட காலோ தரையில படாத படிக்கு கீழே ஒரு மேட் போட்டாலும் ஓகே தான். இல்ல ஸ்டெப் ஸ்டூல்னு சொல்லுவாங்க, ஒரு கால் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்டூல் இருக்கும், அதையாவது வச்சுக்கலாம். புக்ஸை வந்து சவுத் சைட்ல வச்சிருங்க. அது கஷ்டமா தான் இருக்கும், போய் போய் எடுத்துட்டு வரணும்னு தான் இருக்கும். பட் நார்த் சைட்ல உங்க புக்ஸ் வச்சிருங்க. சில பேர் வந்து ஓவர் ஹெட் ஷெல்ஃப்னு சொல்லிட்டு அங்க புக்ஸ் வச்சிருப்பாங்க டேபிள் மேல. அப்படிலாம் வைக்காம சவுத் சைட்ல புக்ஸை வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தை போய் எடுத்துட்டு வந்து படிக்கட்டும். ஸோ இதுதான் உங்களுடைய ஸ்டடீஸ்க்கான டிப். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். மாற்றம் தெரியறதுக்கு நீங்க பல வருஷம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேபி 2-3 வீக்ஸ்லயே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து போற இடத்துல திங்ஸ் வந்து திடீர்னு ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் கிடைக்கும் போது நம்ம ஓ இதெல்லாம் மாத்தி வச்சோம்ல, இதனால தான் இப்படி நடக்குதுன்னு அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் பல டிப்ஸோட உங்களை நான் சீக்கிரமா சந்திக்கிறேன்.